Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணி ஒரு சட்னி. இதில் தேங்காய் ஆட் பண்ணாமல் வெறும் தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். எண்ணெய் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க, ரெண்டு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. நல்லா வதக்குங்க. வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா போட்டு ஆட் பண்ணி நல்லா சுருள சுருள வதக்குனிங்கன்னா தான் சட்னி டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு வேண்டுறவங்க ஆட் பண்ணுங்கள், நான் ஆட் பண்ணல. ஆட் பண்ணிக்கிறவங்க ஆட் பண்ணிக்கிட்டு இதை நல்லா வதக்கணுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சுருள சுருள வதக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. அரைக்கும் போது உப்பு ஆட் பண்ணி அரைங்க. ஆமாம், வதங்கிச்சு. இதில் உப்பு ஆட் பண்ணிட்டுக்கோங்க. ஆட் பண்ணி சட்னி அரைச்சிட்டு தாளிப்பு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது சட்னி அரைச்சாச்சு. பொரிஞ்சு வரும்போது தாளித்து ஊற்றுங்க. சுவையான இட்லியும் புதினா கொத்தமல்லி சட்னியும் ரெடி. இன்றைக்கி டிஃபன் எங்கள் வீட்டில் இது தாங்க. நைட்டு டிஃபன் இதுதான். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.